ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ding Dong Fashion. Ding Dong ஃபேஷனுக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மீட் பண்ணுறோம். ரம்ஜானுக்கு அப்புறம் இப்போ தான் மீட் பண்ணுறோம். ரம்ஜான் நல்லபடியாக போச்சுங்களா எல்லாருக்கும்? ரம்ஜான் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்கும் thanks. சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து நிறைய விஷயங்கள் ஆஃபர் நம்ம கடையில் போய்கிட்டு தான் இருக்குது. வீடியோ போடலை. இப்போ நம்ம அந்த வீடியோ போட்டு உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் போயிட்டு இருக்குன்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன் விரிவா. சரிங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா summer collections and summer offers என்னென்னலாம் போயிட்டு இருக்கு. சம்மர் கலெக்ஷன்ஸ்னா உங்களுக்கு டெய்லி வேர் யூஸ்ஃபுல்லாக ஒரு எல்லா ஐட்டம்ஸும் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு காமிக்க போறேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்கூல் சீசன், ஸ்கூல் ஆரம்பிக்குது. உங்களுக்கு பேக் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் காமிக்க போறேன். பேக் கலெக்ஷன்ஸ் வேற லெவலில் வந்துருக்கு, உங்களுக்கு காமிக்க போறேன். நெக்ஸ்ட் வந்து பார்ட்டி வேர்ஸ். இங்கே திரும்ப பக்ரீத் வருது. பக்ரீத்துக்கு என்ன பார்ட்டி வேர்ஸ்லாம் அப்டேட் பண்ணியிருக்கோன்றதை நம்ம பண்ண போறோம், சொல்ல போறோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி டெய்லி கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும், அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கும். என்னென்ன வீடியோ போடணும் நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அம்பர்லா kurthis எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். டெய்லி வேர் அம்பர்லா அம்பர்லா kurthis பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாம் ரொம்ப கேட்டுட்டு இருந்தேன் டெய்லி வேர் அம்பர்லா kurthis. கலர் பாருங்க, சூப்பராக இருக்கு. இதோட ரேட் எவ்வளோ தெரியுங்களா? வெறும் just one fifty. Double X L size one fifty தான். ஒன் ஃபிஃப்டிலேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாருங்க, வெறும் ஒன் ஃபிஃப்டி. யாராவது சொன்னா நம்புவாங்களா? வெறும் நூற்றம்பது ரூபா. கிளாத் பாருங்க, காட்டன்ல ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. காட்டன் அண்ட் ரயான் சூப்பரா இருக்கு பாருங்க. கலர் சார்ட்லாம் அட்டகாசமா இருக்கு. கலர் சார்ட்லாம் பாருங்க, வேற லெவலா இருக்கு, அட்டகாசமா இருக்கு. இங்க பாருங்க kurthis எவ்வளவு லென்த்தா இருக்கு, Full length, நல்ல அகலம் எல்லாமே இருக்கு உங்களுக்கு.
Wow, super.
இதுல வந்து ஒவ்வொரு சைஸ்க்கும் ஒரு ரேட். ஒன் ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. One eighty three X L, two hundred four X L, two twenty five X L வரைக்கும் நம்ம வச்சிருக்கோங்க. கலர் சார்ட்லாம் பாருங்க, இதெல்லாம் டபுள் எக்ஸ்எல் சைஸ். உங்களுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கு. எல்லா கலர்ஸுமே அட்டகாசமா இருக்கு. லைட் கலர், டார்க் கலர் எல்லா சார்ட்டும் இருக்கு. கலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி சீக்கிரம் வந்து எடுத்துக்கங்க இன்ஷால்லா. பாருங்க, ஒயிட்டு, இந்த கலர்ஸ். இப்போ த்ரீ எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல்லாம் காமிச்சாருங்க உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்க, அட்டகாசமான கலர்ஸ் ஃபைவ் எக்ஸ்எல்ல சூப்பராக இருக்கு. இது ஃபைவ் எக்ஸ்எல் டூ டுவெண்ட்டி தான் உங்களுக்கு வருது. நல்லா அகலமாக ஃப்ரீ சைஸாக இருக்கும். நாங்களும் ஸ்டைலாக போடணும்னு சொல்லிட்டு ஓவர் சைஸ் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பாருங்க சூப்பராக இருக்குங்க. ஃபைவ் எக்ஸ்எல் கையும் பாருங்க, நல்லா அகலமாக இருக்கு, ஹைட்டு. இன்னொரு கலர் காமிச்சு தரேன் உங்களுக்கு. பாருங்க, சூப்பராக இருக்கு. எங்களுக்கே பிடிச்சிருக்குங்க கலர்ஸ். கலர்ஸ் பாருங்க, இதுலயே சார்ட் கலர் சார்ட்லாம் பாருங்க. இது ஃபோர் எக்ஸ்எல். ஸோ எல்லா கலர்ஸும் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. சீக்கிரம் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ் போய்கிட்டே தான் இருக்கு உங்களுக்கு. சூப்பராக இருக்கு கலர்ஸ் பாருங்க, எல்லாம் எக்கச்சக்க கலர்ஸ், ஃபுல் கலெக்ஷன் இருக்கு. அடுத்த ஆஃபர்ஸ் நம்ம என்னன்னு பார்த்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ரிங்கிள் ஃப்ரீ டாப்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுவுமே வந்து அம்பர்லா டாப் தான், பக்காவா இருக்கும்.
சூப்பரான கலர் சார்ட்ல ரிங்கிள் ஃப்ரீ டாப்பு, நல்ல லூஸாக சூப்பராக இருக்கும். நல்லா இறக்கமா பாருங்க, வேற மாதிரி இருக்கும். இதோட ரேட் என்னன்னு சொல்லி தெரியுமா? உங்களுக்கு ரேட் வந்து ஜஸ்ட் டூ நைன்ட்டி தான். எல்லாமே ரொம்ப விலை கம்மி. ஆக்சுவலாக த்ரீ செவன்ட்டி, இது வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி உங்களுக்கு தரோம். சம்மர் ஆஃபர் உங்களுக்கு. கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. Super super colours, patterns, colours எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. வெறும் two ninety wrinkle free cloth தொட்டு பாருங்க, செம்மையா இருக்கு. சம்மருக்கும் போடலாம், ரெய்னி சீசனுக்கும் போடலாம், சூப்பராக இருக்குங்க. என்னதான் நைட்டு மழை பெஞ்சாலும் காலையில் வெயில் அடிக்குது, அதுக்கெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு டூருக்கு போகும்போது ஒவ்வொரு கலர்ஸும் அட்டகாசமாக இருக்கு, ஒவ்வொரு பேட்டர்னும் அட்டகாசமாக இருக்கு. இன்னும் நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு, கலர்ஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. சென்டர்ல ஒரு ஸ்லிட் கொடுத்துருக்காங்க, இது அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. சைட்ல வந்து ஓப்பன் கிடையாது, அம்பர்லா டாப் தான். சூப்பராக இருக்கு. Just two ninety. Colour சார்ட்லாம் பார்த்து, கலர்ஸ்லாம் பார்த்துங்க. ப்ரௌன் செம்மையா இருக்கு, பிளாக், கிரே, நிறைய கலர்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமா இருக்கு. வாங்க, அடுத்த ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா சம்மர் ஆஃபர் தான். ஒரு டாப் பிளஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி, செம்ம குவாலிட்டியா இருக்கிறது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நீங்க தனியாக வாங்கினா ஒரு சிக்ஸ் எயிட்டி செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். பட் இதை பாருங்க, டாப் பிளஸ் பேண்ட், பேண்டோட குவாலிட்டியும் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. சூப்பரான காட்டன் பேண்ட், சும்மா சாதாரண பேண்ட் இல்லை, நல்ல பேண்ட். மெட்டீரியல் தொட்டு பாருங்க, சூப்பரான காட்டன் மெட்டீரியல் தான், ரயான் கிடையாது, காட்டன் மெட்டீரியல். ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஒர்க் சூப்பராக வச்சு உங்களுக்கு just four hundred, three double nine only. சூப்பராக இருக்குங்க, நல்லா போயிட்டு இருக்குது. இதில் கலர்ஸ் எல்லாம் காமிச்சு பாருங்க. எல்லாத்துக்கும் பேண்ட் வந்துடும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா dark green colour, bottle green கலர்ல சூப்பராக இருக்கு. கலர்ஸ்லாம் நிறைய இருக்கு. கலர்ஸ்லாம் முடியறதுக்குள்ள அந்த அப்டேட் நீங்கள் எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் பேண்ட் டாப்பு ஷாலோட செட்டோட ரொம்ப விலை கம்மியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட்டோட காட்டன். இப்போ வந்து எல்லாருமே வேர் பண்ணுறது காட்டன் தான். ஃபங்க்ஷன் தவிர்த்து மற்ற நேரம்லாம் உங்களுக்கு காட்டன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அது ஒரு நல்ல நீட்டான ஒரு லுக் கொடுக்கும் எல்லாத்துக்கும் வேர் பண்ணுறதுக்கு. ஸோ காட்டன் பாருங்க, டாப்பு ஷால், காட்டன் ஷால், நல்லா சூப்பரான ஷால் தொட்டு பாருங்க, நல்லா சாஃப்டான ஷாலு, காட்டன் பேண்ட் நல்லா அகலமாகவே இருக்கு, நல்லா ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான பேண்ட்டு ஷாலு. இதோட கலர் சார்ட்லாம் காமிச்சு தரேன் பாருங்க. அண்ட் இது வந்து ஒரு ரயான்ல சூப்பரான டிசைன் வச்சு உங்களுக்கு பாருங்க. ரிங்கிள் ஃப்ரீ, சாரி ரயான் இல்லை, ரிங்கிள் ஃப்ரீ, ரிங்கிள் ஃப்ரீ மெட்டீரியல்ல side open pant top shawl. இதோட ப்ரைஸ் என்னமா? எல்லாம் விலை கம்மி தான், Seven eighty உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக அவங்க பண்ணி தரோம்.
Seven eighty.
சூப்பராக இருக்குது. ஒரு டெல்டா ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, அதே மாதிரி ஷாலு, கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்கு. கலர் காம்பினேஷன் பாருங்க, ட்ரெஸ்ஸையும் பாருங்க. இதுலேயும் கலர்ஸ் காமிச்சு தரேன். கிட்ஸ் எல்லாம் சூப்பரான பீச் கலர். பீச் கலர்லேயே ரொம்ப அட்டகாசமான பீச் கலருங்க. அது காம்பினேஷனான பேண்ட்டு, ஷாலு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற டெல்டா ஃபேப்ரிக்ல இருக்கிற த்ரீ பீஸ் செட் தாங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃபரும் கொடுத்துருக்கோம். ரொம்ப கம்மி பிரைஸ் தான். வந்து பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்கும்னு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பிரிண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. பாருங்க, ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் ஆஃபர் பிரைஸ். உங்களுக்கு பேண்ட், டாப், ஷால் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு. Pant, top, shawl. Next colours எல்லாம் பாருங்க. ஒரு மூணு கலர் காமிச்சு தரேன். நிறைய கலர்ஸ் வந்துட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு. நான் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா?
அம்பர்லா.
இல்லையா?
அதான்.
கலர்ஸ் பாருங்க, ரொம்ப எக்கச்சக்க கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. சூப்பர் சூப்பராக இருக்கும். பேண்ட், டாப், ஷாலு, இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாம் வச்சு ரொம்ப அழகா இருக்கு. இதுல இன்னும் கலர்ஸ் வெரைட்டி. சிக்ஸ் ஃபிஃப்டில இன்னொரு ஷால் டாப்பும் அவைலபிளா இருக்குங்க. சூப்பரா இருக்கு பாருங்க இந்த காம்பினேஷன்ல. இது வித் ஷால். இதுலயும் நிறைய பீசஸ் இருக்கு. நீங்க வாங்க, நேர்ல வாங்க, சீக்கிரம் கிராப் பண்ணிக்கங்க.
அம்பர்லா.
இன்னொரு ரொம்ப அட்டகாசமான ஆஃபர் என்னன்னா frock full gown. Full gown பாருங்க. இதோட ரேட் வந்து வெறும் நானூத்தி தொண்ணூறு ரூபா தான். ஆஃபர் பிரைஸ் சூப்பரா இருக்குங்க. ரொம்ப ஸ்டைலிஷாகவும் இருக்கும், விலை கம்மியா இருக்கும். இன்னும் எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோல டைம் பத்தல, ஆனால் டக்கு டக்குன்னு ஒரு ஓவர்வியூ காமிச்சிடறேன். கார்ட் செட்ஸ் நிறைய இருக்கு. கார்ட் செட்ஸ் ஆஃபர் போட்டிருக்கோம். கார்ட் செட்ஸ் பாருங்க, எக்கச்சக்க வெரைட்டிஸ் கலர்ஸ் எல்லாம் இருக்கு. இதை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஸோ கார்ட் செட்ஸ் பார்த்துங்க. உங்களுக்கு T shirt, card plus pant, இந்த ஃபுல் செட் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா வருதுங்க. இன்னைக்கு ஆஃபர் பிரைஸ் உங்களுக்கு நைன் எயிட்டி ஒன்லி, தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு தரும்.
தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாயா? சொல்லவே இல்லை நீங்கள்.
எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸ், எல்லாமே சர்ப்ரைஸ் கொடுக்கணுங்களா? இதுவும் பாருங்க, ஒரு டீன்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ள உங்களுக்கு டிஷர்ட்டு, கார்டு ப்ளஸ் உங்களுக்கு வந்துட்டு இது வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோட்டு, டிஷர்ட்டு, பேண்ட், டோட்டல் இந்த கார்ட் செட்டு உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா தான். விலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் சீக்கிரம் வந்து நீங்கள் அள்ளிட்டு போய்க்குங்க. ஓகேங்களா? கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் சூப்பரான இருக்கு. எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கு கார்ட் செட்ஸ். இது மட்டும் இல்லைங்க, இது பேர் என்ன, ரோம்பஸா?
Korean model.
இந்த கொரியன் மாடல் செட் பாருங்க. இதெல்லாம் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுங்க. வாங்க அள்ளிக்கலாங்க. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காத ஐட்டம்ஸ்.
கார்டாய் மெட்டீரியல்.
ஹார்ட்ராய் மெட்டீரியல்ல இந்த இந்த ரோம்பஸ், இது பேர் ரோம்பஸ் சொல்லுவாங்க. இதுல வந்து கலர்ஸ் இருக்கு பாருங்க. இதுல கலர்ஸ் இருக்கு, பிளாக் கலர் இருக்கு. அதுவும் இல்லாம இந்த ஜம்ப் சூட் மாடல்ல இருக்கு பாருங்க. இதுவும் உங்களுக்கு ஆயிரத்தி அறுபது ரூபா ஆஃபர் போக உங்களுக்கு ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி ஒன்லி. ஸ்பெஷலா போயிட்டு இருக்க பிரேமலு. பிரேமலு இப்போ வந்து பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்குங்க. பிரேமலு நம்ம கிட்ட ஃபுல் கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கு பிரேமலு.
அப்படி.
எவ்வளவு பெரிய கோல் பாருங்க. இந்த ஒரிஜினலா வர்ற ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான ப்ராடக்ட்டுங்க. இப்போ வந்து நிறைய பிரேமலு வந்துருக்குது. அது இந்த அளவுக்கு கோல்டு இருக்காது, இவ்வளவு குவாலிட்டி மெட்டீரியல் இருக்காது. இது சூப்பரான பிரேமலு உங்களுக்கு. தேன் கலர்ல சூப்பரா இருக்கு பாருங்க பிரேமலு. விலையும் ரொம்ப கம்மிங்க. நம்ம கடையில வந்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. விலைலாம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. கலர்ஸ் பாருங்க.
வருதுங்க. எக்ஸல் சைஸ்ல உங்களுக்கு பெல்ட் மாடல் வருது. பிரேமலு தான் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிரேமலு, நிறைய பிரேமலு வருது. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிரேமலு, ஃபுல் லென்த்துக்கு இருக்கும் உங்களுக்கு. செம்ம ஃப்ராக் மாதிரி உங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல two piece set, three piece set எல்லாமே இருக்குது. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. விலையெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. லேட்டஸ்ட்டாக என்னெல்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் நம்ம டிங்டாங்கில் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் சூப்பர் சூப்பர் பார்ட்டி வேர்ஸ் உங்களுக்கு. சூப்பரான பார்ட்டி வேர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. பாருங்க, சூப்பர் சூப்பராக இருக்குது. எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம படிக்கிற பசங்களுக்காக வேண்டிலாம் ஒரு ஐட்டம் வாங்கி வச்சிருக்கோம். நம்ம ஸ்கூல் பேக்ஸ் தான். எப்பவுமே நம்ம பேக்ஸில் வந்து வேற லெவல் பண்ணுவோம், விலை கம்மியாகவும் போடுவோம், நல்ல குவாலிட்டியாகவும் போடுவோம். அதே மாதிரி இந்த வருஷம் சூப்பரான விலை கம்மியான பிராண்டடான பேக்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, குழந்தைங்க பேக்ஸ் இப்போ பாருங்க என்னென்ன கேரக்டர்ஸ்ல வந்திருக்கு, புது புது கேரக்டர்ஸ்ல வந்திருக்கு. எல்லா கேரக்டர்ஸும் எல்லா குழந்தைகளுக்கும் விரும்புற மாதிரி பார்பி, அவெஞ்சர்ஸ், ஸ்பைடர்மேன், பேட்மேன் கூட இருக்குங்க. டோரா டோரா கூட இருக்குங்க. எதுவுமே மிஸ் பண்ண மாட்டோம். டோரா இருக்கு, பிரின்சஸ் இருக்கு, இனி மோட்டு பட்லு இருக்கு, இனி எக்கச்சக்க ஐட்டம்ஸ் இருக்குதுங்க குழந்தைகளுக்கு. ஒரு பேக்கோட குவாலிட்டி என்னன்றதை நான் வந்து பிரிச்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம பிரின்சஸ் வந்து பிரிச்சிடலாங்களா? பேக் பாருங்க, L K G, U K G, first standard, second standard வரைக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியான பேக். விலை ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வந்து பாருங்க, சர்ப்ரைஸ் ஆயிருவீங்க. அவ்வளோ ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு இந்த விலை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு தொள்ளாயிரம் விற்கிற பேக் எங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஒன்லி. இது இதான் குவாலிட்டி உங்களுக்கு. இது எல்லா பேக்ஸும் இந்த மாதிரி தான் இருக்கும், செம்ம குவாலிட்டியா இருக்கும். நெக்ஸ்ட் பெரியவங்களுக்கும் பேக்ஸ் இருக்குங்க. பெரியவங்களுக்கு பாருங்க, கம்பெனி பிராண்டட் பேக் உங்களுக்கு. எக்கச்சக்க பேக் கலெக்ஷன்ஸ் வந்துருக்குதுங்க. இந்த டைம் ஸ்கூலுக்கு எங்கேயுமே போக வேண்டாம். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நீங்க வந்து பேக்ஸ் எல்லாம் வந்து அள்ளிட்டு போய்க்கலாம். விலையை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். ஒரு பேக் வாங்குற வேண்டிய விலையில ரெண்டு பேக், ரெண்டு பிராண்டட் பேக் வாங்கிக்கலாம் உங்களுக்கு. எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, ஸ்பிரிட்
கலர்ஸ்
கலர்ஸ் பாருங்க, ஸ்பிரிட்ல கலர்ஸ் பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கு பேக்ஸ். அதாவது ஸ்கூலுக்கு போறதுன்னா உங்களுக்கு வந்து இந்த அந்த பாட்டம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸ்கூலுக்கு நிறைய புக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க பசங்கள்லாம். ஸோ அது பாட்டம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி சூப்பரான பேக்ஸ் இதெல்லாம் பாருங்க. இந்த ஆக்சர் பிராண்ட்ல இந்த பேக் அந்த பேக்லாம் பாருங்க, செம்ம குவாலிட்டியான ஐட்டம்ஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. அடுத்து வந்து இதெல்லாம் ரொம்ப விலை கம்மி. என்ன ரேட்டுங்க இது? ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி. இங்க பாருங்க, American Tourister three ninety.
America.
இது கொஞ்சம் ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரிலாம் வந்து வெயிட் புக்கெல்லாம் கம்மியாக கொண்டு போறாங்கன்னா அவங்களுக்கு இங்க பாருங்க, அமெரிக்கன் டூரிஸ்டர் நல்லா ஸ்டைலாக இருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இங்க ஸ்கை பேக்கு ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டிங்க. வேற லெவல் இருக்குது. த்ரீ நைன்ட்டி. இது ஃபோர் தேர்ட்டி. எல்லா ரேட்லேயும் உங்களுக்கு பேக் இருக்கு. ஸ்பிரிட் கம்பெனி உங்களுக்கு பாருங்க, ஸ்பிரிட் கம்பெனி சூப்பரான ஸ்கூல் பேக்ஸ் எல்லாம் வந்துருக்கு உங்களுக்கு.
ஓகே.
ஸோ பாருங்க, நெக்ஸ்ட் இது பாருங்க, ஆக்சரோட இன்னொரு பிராண்ட் சூப்பராக இன்னொரு பேக் செமையா இருக்கு பாருங்க, பக்காவா இருக்குங்க. இதே மாதிரி எக்கச்சக்க பேக் கலெக்ஷன்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் வீடியோல காமிக்க முடியாதுன்றனால கொஞ்சம் தான் காமிச்சிருக்கேன் சாம்பிளுக்கு. நீங்க நேரில் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேக் நீங்க வாங்கிட்டு போகலாம். தவிர்த்து லஞ்ச் பேக்ஸ் இருக்குது, உங்களுக்கு வாட்சஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஹேண்ட் பேக்ஸ் இருக்கு, ஸ்லிங் பேக்ஸ் இருக்கு, பேக் பேக் எல்லாமே இருக்கு. பேக் பேக் டூர் போற பேக் பேக் இருக்கு, லேடிஸ் பேக் பேக், மதர்சாக்கு வாங்கி போற பேக் இருக்கு, எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. ஸோ எல்லாம் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. டிங்டாங் ஷாப்பி டிங்டாங் ஃபேஷனா மாறிடுச்சு. அதனால எல்லாரும் அது தெரிஞ்சுக்கங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபேன்சி ஸ்டோரா இருந்தது, நம்ம இப்போ வந்து துணி கடையா மாறிடுச்சு. பாதி பேருக்கு தெரியல, இன்னும் ஃபேன்சி ஸ்டோர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால வாங்க, டிங்டாங் ஃபேஷனுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க வந்து நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு அப்பதான் வந்து உங்களுக்கு அப்டேட்ஸ்லாம் வரும் இன்ஷா அல்லாஹ். வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.